நவம்பர் ஏழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. டிஜேடிடி வலுவான வாங்கல் அமைப்புடன் கலப்பு சமிக்ஞைகளை தங்கம் எதிர்கொள்கிறது. தங்கத்தின் தொடக்க விலை மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தேழு புள்ளி இரண்டு ஒன்பது மற்றும் எம்எல்பி மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தேழு புள்ளி இரண்டு ஆறு ஆகும். டிஜேடிடி அமைப்பு வலுவான வாங்கல் சமிக்கை அளித்த போதும், முப்பது மைனஸ் நாள் எம்ஏ நான்காயிரத்து நாற்பத்தி மூன்று புள்ளி மூன்று ஆகஸ்ட் இருப்பதால் குறுகிய கால சந்தை மனநிலை கவனத்துடன் உள்ளது. இது குறுகிய கால அழுத்தத்தை குறிக்கிறது. தங்கம் ஓபியின் மேல் வணிகம் செய்தால் நான்காயிரத்து இருபத்தாறு புள்ளி நான்கு நான்கு இல் உள்ள மையம் ஒன்று நோக்கி உந்தம் கட்டமைக்கப்படலாம். அடுத்த உயர்நோக்கு இலக்கு கேசிபி நான்காயிரத்து நூற்று இருபத்தேழு ஆகும். இது இலாபம் பெறுவதற்கான சாத்தியமான பகுதியை குறிக்கிறது. எம்ஏ முப்பதுக்கு மேலே ஒரு முறிவு புதுப்பிக்கப்பட்ட காலை உந்தத்தை உறுதிப்படுத்தக்கூடும். மாறாக, தங்கம் ஓபியின் மேல் நிலைநிறுத்த தவறி கீழ்நோக்கி திரும்பினால் மையம் இரண்டு மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி மூன்று புள்ளி மூன்று ஆறு இல் உடனடி ஆதரவை கவனிக்கவும். இந்த மட்டத்திற்கு கீழே ஒரு முறிவு மூன்றாயிரத்து எண்ணூற்று எண்பத்திரண்டுக்கு அருகிலுள்ள புதிய கேசிபி மண்டலத்தை நோக்கி கீழ்நோக்கி வெளிப்படுத்தக்கூடும். இது விற்பவர்கள் மீண்டும் கட்டுப்பாட்டை பெறுகின்றனர் என்பதை குறிக்கிறது. மொத்தத்தில், டிஜேடிடி சமீபத்திய டவுன்ட்ரெண்டிலிருந்து சாத்தியமான தலைகீழ் மாற்றத்தை சமிக்ஞை செய்த போதும், திசை சார்பு எடுப்பதற்கு முன் ஓபி மற்றும் எம்ஏ முப்பதுக்கு சுற்றிலும் விலை நடத்தையை வர்த்தகர்கள் கண்காணிக்க வேண்டும். தகவல் தெரிவிப்பு குறிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் வழங்குவதற்கு மட்டுமே. இது நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.